அனைவருக்கும் வணக்கம். ஒரு சில விஷயங்களை மட்டும் இந்த தலத்தை பத்தி வந்து தொட்டு காட்ட விரும்புறேன். நமக்கு தெரியும், சைவத்தை பொறுத்த வரைக்கும் 12 திருமுறைகள் வந்து இருக்குது. அதுல முதல் 7 திருமுறைகளை தேவாரம் அப்படின்னுட்டு அழைக்கிறாங்க. அடங்கன் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா முதல் 3 திருமுறைகளை திரு ஞான சம்பந்தர் பாடுறாரு. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய 4, 5, 6 ஆகிய இந்த 3 திருமுறைகளை பாடியவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து அப்பர் திருநாவுக்கரசர் அப்படின்னு அழைக்கப்படும். ஏழாவதா இருக்கக்கூடிய ஒரே ஒரு திருமுறை மட்டும் பாடினவர் யார் அப்படின்னா சுந்தரர். இந்த 3 பேரை தான் தேவாரம் மூவர், தேவாரம் மூவர் முதலிகள் அப்படின்லாம் வந்து அழைக்கிறாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா முதன் முதல்ல வந்து வயதுல மூத்தவர், அதே மாதிரி மிக நீண்ட காலம் வந்து இந்த மண்ணுலகில் வாழ்ந்தவர் யார் அப்படின்னா வந்து அப்பராகி திருநாவுக்கரசர் அப்படின்றவர் தான். ஆனா ஏன் வந்து ஞானசம்பந்தத்தை முதல்ல வச்சுட்டாங்க அப்படின்னா, முதல்லயே இறைவனுடைய பேரை பெற்று இறைவன் அடி அடைந்ததுனால அவரை வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா முதல் 3 திருமுறைகள் அவருக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அப்படி பார்க்கும்பொழுது நாம் இருக்கிற இந்த தலம் தான் முதன் முதல்ல தேவார பாடல் பெற்ற தலம். அப்போ ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல நாம இருக்கிறோம் அப்படின்றது தெரியுது.
நாவுக்கரசருடைய வரலாறு எல்லாருக்குமே தெரியும் பொதுவாகவே. அவர் வந்து இயற்பெயர் பாத்தீங்கன்னா மருள் நீக்கியார் அப்படின்றது. இந்த ஊருக்கு அருகில இருக்கக்கூடிய திருவாமூர் அப்படின்ற ஒரு ஊர்ல புகழனார் மாதினியார் ஆகிய ரெண்டு பேருக்கும் வந்து மகனாக பிறந்தார். அவருக்கு ஒரே ஒரு அக்கா திலகவதியார் அப்படின்ட்டு பேர் அவங்களுக்கு. என்ன பண்றாங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேரும் உயிரோட இருக்கும் பொழுதே கலிப்பகையார் அப்படின்றவருக்கு நிச்சயம் பண்றாங்க. கலிப்பகையார் ஒரு போர்ல இறந்துடுறாரு. அதே மாதிரி இந்த புகழனார் அதுக்கப்புறம் வந்து மாதினியார் ரெண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க. திலகவதியார் என்ன பண்றாங்க அப்படின்னா துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு இந்த தலத்துல என்ன பண்றாங்கன்னா ஒரு மடம் மாதிரி அமைத்து கொண்டு திரு அலகிடுதல், பூ தொடுத்து கொடுத்தல் இந்த மாதிரியான பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல இங்க இருந்து கொஞ்சம் தூரத்திலேயே, அதாவது ஒரு 30-40 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளாரே இருக்க பாதிரி புலியூர், திருப்பாதிரி புலியூர் அப்படின்றது சமண மடத்தினுடைய முக்கிய வந்து தலைமையிடமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சமண மடத்துல இருந்த அந்த சமண முனிவர்களால இங்க மருள்நீக்கியார் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து சைவ மதத்துல இருந்து சமண மதத்துக்கு வந்து மாறுகின்றார். அங்க வந்து குண்டர் அப்படின்ற பிரிவினை சேர்ந்தவரா அவர் வந்து அறியப்படுறார். அப்படிதான் வந்து வரலாறு எல்லாமே சொல்லுது. சமணர்கள்ல குண்டர் பிரிவை சேர்ந்தவரா அவர் வந்து இருக்கிறாரு. எல்லா தத்துவங்களையும் அங்க கற்றுக்கொள்கிறார், நிறைய வித்தைகளையும் கற்றுக்கொள்கிறார். அதனால தர்மசேனர் அப்படின்ற பட்டத்தை அவருக்கு என்ன பண்றாங்கன்னா வழங்குறாங்க. நம்மளுடைய சைவ மதத்துல இருந்து ஒருத்தவர் வந்து சமண மதத்துக்கு போயிட்டாருன்ட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க திலகவதியா. இங்க இருக்கக்கூடிய இறைவனை வந்து வேண்டும் பொழுது அவர் நான் என்ன சொல்றேன்னா சூளை தந்து ஆட்கொள்வேன் அப்படின்னு சொல்றாரு. வயிற்று நோயை வந்து தராரு. அதுக்கப்புறம் வயிற்று நோயை தீர்ப்பதற்கு சமண முனிவர்கள் எவ்வளவு முயற்சி பண்றாங்க. ஆனா அவரால் என்ன பண்ண முடியல அப்படின்னா நீக்க முடியல. உடனே அவர் என்ன பண்றாரு, திலகவதியார் கிட்ட வந்து தூது விடுகின்றார். திலகவதியார் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து ஏதாவது சிக்கலா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களுக்கு தெரியும் இல்லையா ஏற்கனவே, ஆமா இந்த மாதிரி சூளை நோயால இருக்குதுன்னும் போது அவர் இங்க வர சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய இறைவன் மீது குற்றாயினவாறு விளக்ககலீர் அப்படின்ற ஒரு பதிகத்தை வந்து பாட வந்து தொடங்குறாரு. அந்த பதிகம் பாடி முடிச்ச உடனேவே அவருடைய வயிற்று வலி குணமாகுது. பிறகு சைவ மதத்துக்கு என்ன பண்ணிடுறாரு, திரும்பிடுறாரு. சைவ மதத்துக்கு திரும்பந்தனால பாத்தீங்க அப்படின்னா நிறைய தொந்தரவுகளை சமண முனிவர்களும் அரசனுமே பாத்தீங்க அப்படின்னா கொடுக்குறான். அதுல இருந்து என்ன பண்றாரு அப்படின்னா அவர் மீளுகின்றார். அப்போ முதன் முதல்ல தேவார பதிகம் பெற்ற தலமாக எது இருக்கு அப்படின்னா இந்த திருவதிகை இருக்கு. கூற்றாயினவாறு அப்படின்னுட்டு அவருடைய பதிகம் தொடங்குது. இந்த தலத்துக்கு மட்டுமே பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 16 பதிகங்களை அவர் வந்து அருளுகின்றார். அவருடைய ஆரம்ப காலத்துல செஞ்ச எல்லா செயல்பாடுகளும் இந்த தலத்தோடு தான் நமக்கு நிறைய தொடர்புடையதா இருக்கு. ரொம்ப குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா வந்து யானையை வந்து விட்டு ஏகும் பொழுது, அந்த யானையை விட்டு மிதிக்க சொல்லும் பொழுது யானையை என்ன பண்றாரு அப்படின்னா பதிகம் பாடி வந்து அடக்குகிறார். அதுலதான் ரொம்ப முக்கியமான அவருடைய புகழ்பெற்ற அந்த வரிகள் வந்து வருது. இனி அஞ்ச வருவது ஒன்றும் இல்லை, அஞ்சுவது எதுவும் இல்லை அப்படின்னு என்ன பண்றாரு, ஒரு ஒரு பாடலுக்கு இறுதியிலுமே வந்து அமைத்து சொல்றார். அதுலதான் பார்த்தோம் அப்படின்னா நிறைய இன்னைக்கு நம்ம வசனமா கூட சொல்லுவோம் இல்லைங்களா, மலையே வந்து வீழ்ந்திடணும் நிலை கலங்காமல் இருக்கணும் அப்படின்னுட்டு என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பதிகத்துலதான் ஒரு பாடலை வந்து சொல்றார். இந்த மாதிரி அவருடைய அருட்செயல்கள் போய்கிட்டே இருக்கு.
திருஞான சம்பந்தருக்கு ஒரு பதிகம் வந்து இந்த தலத்துல பாடியிருக்காரு. அது பாத்தீங்க அப்படின்னா இறைவன் ஆடல் காட்டிய தலமாக அறியப்படுகின்றது. சிவனுடைய நடனத்தை அவர் முதன் முதல்ல எங்க பார்த்தார் அப்படின்னா இந்த திருவதிகையில தான் வந்து பாக்குறார். ஒவ்வொரு காட்சியும், அதாவது வந்து தீண்ட பெறுதல், அதுக்கப்புறம் திருவடியை வந்து தலை மீது வைக்கிறது, அதுக்கப்புறம் ஆடல் காட்டுவது அப்படின்னு ஒவ்வொரு தலத்திலையும் அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொன்னு கிடைக்கும். அப்படி திருஞான சம்பந்தருக்கு இந்த இறைவன் ஆடல் காட்டிய தலமா வந்து இந்த தலம் வந்து அறியப்படுகின்றது. இந்த தலத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு பாடலின் இறுதியிலுமே ஆடும் வீரட்டானேஸ்வரே அப்படின்னு என்ன பண்றாரு அப்படின்னா முடிக்கிறார். சுந்தரருடைய ஒரு பதிகம் இந்த தலம் வந்து பெற்றிருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகா இந்த தலத்தினுடைய வரலாற்றையும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அமைச்சு வந்து சொல்றார். அதாவது இது அட்ட வீரட்ட தலங்கள்ல ஒன்று. வீரம்னா சிவபெருமான் 8 விதமான வீர செயல்கள் புரிந்த இடங்களை என்ன பண்றாங்க அப்படின்னா நமக்கு வந்து காட்டுறாங்க தேவார தலங்கள்ல. அப்படி 8 தலங்களையும் என்ன பண்றாங்கன்னா வீரஸ்தலங்கள் அப்படின்ட்டு நமக்கு வந்து சொல்றாங்க. அதுல இது வந்து பாத்தீங்க அப்படின்னா திரிபுரத்தை எரித்த வந்து வரலாற்றை வந்து சொல்லுது. இந்த அட்டவீரட்ட தலங்களையுமே தொகுத்து ஒரே பதிகத்துல என்ன பண்றாரு அப்படின்னா அப்பர் பாடியிருக்கார். பின்னர் வந்தவங்களும் எந்தெந்த தலத்துல எது எது அப்படின்றத குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்படி திருவதிகையில நடந்தது பார்த்தோம்னா இந்த திரிபுரத்தை எரித்த வரலாறு வந்து நமக்கு சொல்றாங்க. அந்த கதை நமக்கு பெரும்பாலும் வந்து தெரியும், பதிகத்திலையும் அது வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சுந்தரர் என்ன பண்றாரு, அவருடைய பதிகத்துல இந்த விஷயத்தை வச்சு சொல்றாரு. அவர் வந்து திருவதிகையில இருந்து கொஞ்சம் தூரத்திலே இருக்கக்கூடிய அந்த நதியில வந்து நீராடுறார், கெடில நதி. அதை சொல்லும் பொழுதே சேக்கிழார் என்ன சொல்றாருன்னா தெற்கு பகுதிக்கு கங்கை அப்படின்னா அது திருவதிகை அப்படின்னு தன்னுடைய பாடல்ல சொல்றார். அப்ப அங்க நீராடினா அவர் என்ன பண்றாருன்னா திருவதிகைக்கு வராரு. ஆனா அப்பர் வந்து உழவார பணி செஞ்ச இடம் இது அப்படின்றதுனால இந்த தலத்தை காலால மிதிக்க அஞ்சு என்ன பண்றாருன்னா அருகில இருக்கக்கூடிய சித்தவட மடம் அப்படின்ற ஊர்ல தங்கி இருக்காரு. அங்க இறைவன் என்ன பண்றாரு அப்படின்னா அவருக்கு வந்து திருவடி தீட்சை வந்து தருகிறார். அவருடைய பாதங்கள் வந்து தலை மேல வந்து படுகின்றது. அவருக்கு முதல்ல திட்டுறார் கால் பட்ட உடனேவே, யாரோ இருட்டுல வந்து நம்மளை மெரிக்கிறாங்கன்னு. பிறகு தலை மேலேயே கால் வச்சதை பார்த்து இறைவன் தான் வந்திருக்கார் அப்படின்றத உணர்ந்து அங்க இருந்து என்ன பண்றாரு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இறைவன் மேல வந்து பதிகம் வந்து பாடுகின்றார். அந்த அளவுல ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக இந்த பகுதி வந்து இருக்கு. சைவ சித்தாந்த சாத்திரங்கள்ல 14 நூல்கள்ல மனவாசகம் கடந்தார் அப்படின்றவர் இந்த ஊர்ல பிறந்தவர், மெய்கண்டாருடைய மாணவர் அவர். அவர் எழுதின அந்த உண்மை விளக்கம் அப்படின்ற நூலும் வந்து இந்த ஊரினுடைய பெருமையை சொல்லுது.